பாருங்க, இன்னைக்கெல்லாம் நம்ம மெசேஜ் கேட்கறது இதெல்லாம் பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேடையில் நின்று வசனமாக பேசிடுறோம், நடைமுறைக்கு அதெல்லாம் செட் ஆகுமானா நிறைய நேரங்களை கஷ்டப்படுறோம். ஆனால் பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லி கொடுக்கும்போது சொல்றாரு, நான் உன் லைஃபோட கலந்துருக்க விரும்புகிறேன்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, என்னை பத்தி பேசுறதுக்கு வாரத்துக்கு ஒரு நாளை தேடாத, உன் பிள்ளைகளோட நடக்கும்போது பேசு, உட்காரும் போது பேசு, உன்னுடைய கான்வர்சேஷனை நான் முக்கியமா இருக்கணும்னு விரும்புறேன். அவர்கள் கஷ்டப்படும் போது சொல்லு, நீ சில அடையாளங்களை வையின்னு சொல்றாரு. நீ வந்து யோர்தான் நதியை கடந்து போகும்போது அங்கிருந்து ஒரு கல்லை கொண்டு வந்து வீட்டுல வையுங்கிறாரு. கல்லை கொண்டு வந்து வீட்டுல வைக்க சொல்றீங்க, எதுக்கு? அப்ப சொல்லி கொடுக்குறாரு, கண்டிப்பா உன் பிள்ளை பார்த்தா எதுக்கு இங்க கல் வச்சிருக்கீங்கன்னு கேட்கும், கேட்கும் போது சொல்லிக் கொடு. கரை புரண்டு ஓடுகிற யோர்தான் நதியை எங்களுக்காக கர்த்தர் பிரிந்தார், அதிலிருந்து எடுத்துட்டு வந்த கல் தான் இது. Have memories. உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை நடத்தி வந்த பாதைகளை வச்சு உன் லைஃப்ல எங்க திரும்பினாலும் கர்த்தர் தெரிகிறாரா? You are living a blessed life. ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழணும்னா ஆண்டவரை தேட வேண்டியது இருக்குதா? இல்ல எங்க பார்த்தாலும் என்னால கர்த்தருடைய நடத்துதலை பார்க்க முடிகிறது. இந்த வீடு கர்த்தர் கொடுத்தது, வண்டி கர்த்தர் கொடுத்தது, எங்க வீட்டில் இருக்கிற பொருட்கள் கர்த்தர் கொடுத்தது, உறவுகள் கர்த்தர் கொடுத்தது, எல்லாத்திலும் நீங்க கர்த்தரை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா ஒரு நன்மையும் குறைவில்லாமல் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த praising God in everything, கர்த்தரை துதிக்கும் போது உன் பூமி தன் பலனை கொடுக்கும். நிறைய நேரங்கள்ல ஆண்டவர் நிறைய நமக்கு கொடுத்துருக்கிறாரு, குறை பேசிட்டே இருக்கிறதுனால தான் இன்னும் நம்மளால நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படுறதை பார்க்க முடியல. Still struggling. கொடுத்ததுக்கெல்லாம் நன்றி சொல்லாம இல்லாததே பேசிட்டு இருக்கோம். கர்த்தர் செஞ்சதை சொன்னீங்கன்னா இல்லாதவைகளை கூட இருக்கும்படியாய் கர்த்தர் அழைத்து உங்களை ஆசீர்வதிப்பார். Praise is the key. Take time to praise. சில நேரங்களில் நம்ம என்ன யோசிக்கிறோம்னா, எப்படி பிரதர் துதிக்கிறது, எவ்வளோ நேரம் பிரதர் துதிக்கிறது, என்ன சொல்லி பிரதர் துதிக்கிறது? நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில் இருக்கிற ஒவ்வொரு நன்மையும் என்னன்னீங்கன்னா ஒரு நாள் பத்தாது ஆண்டவரை துதிச்சு முடிக்கிறதுக்கு. Every second is a blessing. யோசிச்சு பாருங்க, உங்க கண்ணில் படுறது, நீங்க பார்க்கறது, உங்க நினைவுல வர்றது எல்லாவற்றுக்காகவும் கர்த்தரை துதிக்கலாம். வேதம் சொல்லுது, எல்லாவற்றிலையும் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்கள், அப்படி செய்வதே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஸோ இந்த 67ஆம் சங்கீதத்தை நீங்க மறுபடியும் படிச்சு பாருங்க. 3 பகுதியா நான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் வந்து அவர் சொல்றாரு, எங்களை பிளஸ் பண்ணுங்க, பூமி உம்முடைய வழியை அறியட்டும். எங்களை ஆசீர்வதிங்க, பூமி உம்முடைய வழியை அறியட்டும். ஆண்டவரே, நீங்க எங்களை ஆசீர்வதிச்சீங்கன்னா இந்த பூமி நீங்க எப்படி உங்க பிள்ளைகளை நடத்துவீங்கன்றத இந்த பூமி தெரிஞ்சுக்குமே அப்படின்றாரு. எங்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவர் நியாயம் தீர்க்கும் போது, நிதானமாய் நியாயம் தீர்க்கும் போது ஜனங்கள் மகிழுவார்கள், ஜனங்கள் சந்தோஷப்படுவார்கள்னு போட்டிருக்கு.
கர்த்தரை துதிக்கும் போது என் பூமி தன் பலனை கொடுக்கும். என்னுடைய கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நான் ஆசீர்வாதத்தை அனுபவிப்பேன். என் வாழ்க்கையில பெருக்கத்தையும் ஹார்வெஸ்டையும் என்னால் பார்க்க முடியும். நான் செய்ய வேண்டியது என்னன்னா, எல்லாவற்றிலையும் கர்த்தரை துதிக்கணும், கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணணும். லுக் பேக், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில கொடுத்ததெல்லாம் கர்த்தர் தான். உங்க வேதம் சொல்லுது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் அவர்கிட்ட இருந்து தான் வந்திருக்குது. அவர் இல்லாம எங்க வாழ்க்கையில நாங்க எதுவுமே செஞ்சிருக்க முடியாது, எந்த நன்மையும் நாங்கள் அனுபவித்திருக்க முடியாது. இத்தனை நன்மை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரே. துதிக்க துதிக்க உங்கள் பூமி தன் பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். நிறைய நேரத்துல நம்ம குறை பேசிட்டே இருக்கிறனால, நீடை பேசிட்டே இருக்கிறதுனால, பிரச்சனை பெருசா பேசிட்டே இருக்கிறதுனால அதிலே உட்கார்ந்துருக்கிறோம். எப்போ உங்க பிரச்சனையை பேசுறதை நிறுத்திட்டு கர்த்தருடைய அசாதாரணமான வல்லமையும் ப்ரொவிஷனையும் வாக்குத்தத்தங்களையும் பேச ஆரம்பிக்கிறீங்களோ, அன்றைக்கு நீங்கள் பார்க்க பார்க்க சூழ்நிலைகள் மாறுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நிறைய நேரங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன். இந்த 10 வருஷ ஊழிய அனுபவத்துல சிலருடைய வாழ்க்கையில அப்படியே பார்க்க பார்க்க அவங்க மேலே உயர்ந்ததை பார்த்திருக்கிறேன். அப்படியே அவங்களுடைய கடன் அடைஞ்சு அவங்க அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கிறத பார்த்திருக்கிறோம். வியாதியில படுத்த படுக்கையா இருந்தவங்க எந்திரிச்சு இன்னைக்கு ஆரோக்கியமா நடமா, இந்த மாற்றங்களை பார்க்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. கர்த்தர் எப்படியெல்லாம் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார், எப்படியெல்லாம் சுகமாக்குறார், எப்படியெல்லாம் அவளுடைய நிலைமையை மாற்றுகிறார். இவங்களாம் இப்படி மாறுவாங்களான்னு கற்பனையில கூட யோசிச்சு பார்க்க முடியாது. அப்படி பலருடைய வாழ்க்கையை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். அப்ப தேவன் அங்கெல்லாம் மாத்துறாருன்னா எங்க நடக்குதுன்னா, when you praise, கர்த்தரை துதிக்கும் போது பூமி பலன் கொடுக்காத பூமி உங்களுக்காக பலன் கொடுக்கறதை பார்ப்பீர்கள். உங்களுடைய சிச்சுவேஷன்ஸ் மாறும். You will see, நீங்க ஃப்ளரிஷ் ஆகிறத பார்ப்பீங்க, நீங்க செழிக்கிறத பார்ப்பீங்க, உங்கள் தேவைகள் சந்திக்கப்படுறத பார்ப்பீங்க, எதிர்பாராத இடத்திலிருந்து நன்மைகள் வருகிறத பார்ப்பீங்க. ஒரு ஷிஃப்ட்ல உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் தலைகீழ மாத்திடுவார். ஆமென்.